வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் அரசு பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை பற்றி வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் அரசு பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டம் இன்று 9/8/2024 அன்று கோயமுத்தூரில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்துக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க மாணவர்களுக்கு ஏதுவாக ஒரு வெப்சைட் உருவாக்கிக்கிறாங்க. அதாவது https://umis.tn.gov.in. இந்த லிங்க் ஆனது நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துக்கிறோம். மாணவர்களுக்கு ஏதுவாக இந்த லிங்கை ஓப்பன் பண்ணால் டைரக்டாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் உங்களோட யுமிஸ் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு. இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் ஆதார் எண், பள்ளி கல்வித்துறையின் கல்வி மேலாண்மை தரவுகள் அமைப்புகள் மற்றும் பல்கலைக்கழக தகவல் மேலாண்மை அமைப்பு தரவுகள் ஆகியவை மூலம் விண்ணப்பம் ஒற்றை சார்ந்த முறையில் சரிபார்க்கப்படும். அதன் பிறகு அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து விண்ணப்பங்களுக்கும் சமூக நலத்துறையால் நேஷனல் ஆட்டோமேட்டட் கிளியரிங் ஹவுஸ் அதாவது NACH மூலமாக 1000 ரூபாய் உதவித்தொகை மாணவர்களின் வங்கி கணக்குக்கு நேரடியாக செலுத்தப்படும். மாணவர்கள் தங்களது விண்ணப்பத்தை பதிவு செய்யும் போது மாணவரின் வங்கி கணக்கில் மாதம் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் போது அவரின் மொபைல் எண்ணுக்கும் உடனடியாக SMS அனுப்பப்படும். இந்த டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்டு வரும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து UMIS ஓட நம்பர் வந்து உங்களுக்கு இன்ஸ்டியூட்லேருந்து கிடைத்திடும். அதுக்கு உண்டான பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4 டிஜிட் உங்களோட UMIS அல்லது EMIS ஓட நம்பர், அதை வச்சுட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்தோட இயர் YYYY format இந்த 4 கோடையும் எடுத்துட்டீங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டு கிடைத்துவிடும். யூசர் நேமில் உங்கள் யுமிஸ் எமிஸ் ஐடியும் பாஸ்வேர்டில் லாஸ்ட் 4 டிஜிட் ஆஃப் இமிஸ் நம்பரும் ப்ளஸ் உங்களோட இயர் ஆஃப் பர்த் ரெண்டையும் எடுத்துட்டு இங்கே கொடுத்துக்கிற கேப்சா போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு மாணவர்கள் ஆன்லைன் எப்படி விண்ணப்பிப்பது, இதுக்கு உண்டான ஐடி பாஸ்வேர்டு என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.